சிவகார்த்திகேயன் கொடுத்த பில்டப்லாம் ஓகேவா இல்லையா? கொலையா கொல்லுதா இல்ல மனசு அள்ளுச்சா கொட்டுக்காளி? இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற கொட்டுக்காளி படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உப்பும் காரமும் கலந்து அதில் ஊற வச்ச ஒரு சிம்பிளான சின்ன எலுமிச்சம் துண்டு தான் ஊறுகாய். ஆனா தலவாழ இலையில படைக்கப்பட்ட ரொம்ப பெரிய விருந்துல இலையோட இடத்துக்கு மேல் ஓரத்துல எந்த சின்ன ஊறுகாயை வச்சாதானே விருந்தும் கம்ப்ளீட் ஆகும். அதே மாதிரி ரொம்ப சாதாரணமான 2 வரி கதையை சமத்தியான வாழ்வியல் படமாக்கி அசத்திருக்காரு டைரக்டர். இதுக்கு ரீசெண்டா வெற்றி நாயகனான சூரியும் கை கொடுக்க கொட்டுக்காளி அதிர வச்சிருக்கு. மதுரையில இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு இளம் பெண்ணான ஹீரோயின் ஆனா பென் பித்து பிடிச்ச மனநிலையில வீட்டுல உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அவரை கல்யாணம் பண்ணிக்க போற மாமா பையனான சூரி ஃபேமிலி மெம்பர்ஸோட அட்வைஸின் பேர்ல பாலமேட்டில் இருக்கிற சாமியார் கிட்ட இதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்புறார். இதனால 2 வீட்டு சைடும் ஒரு ஆட்டோ 3 பைக்குன்னு எடுத்துக்கிட்டு குலசாமி கோயில் வழியா அந்த சாமியாரை பார்க்க போறாங்க. அந்த பயணத்துல என்னென்னலாம் நடக்குது, மீனாவுக்கு உண்மையிலேயே பேய் பிடிச்சிருக்கா, இந்த மாதிரியான பல கேள்விகளை முன் வச்சு அதுக்கு நம்மளையே ஆன்சர் கண்டுபிடிக்க வைக்கிறது தான் அந்த படம். எந்த சீன்ஸ்லுமே வசனங்களே இல்லைனாலும் கூட என்ன சொல்ல வேணுமோ அதை தன்னோட உணர்ச்சியாலே கடத்திருக்காங்க அன்னாபென். குறிப்பா ஒரு இடத்துல சிரிப்பு, இவங்க அடிக்க மட்டுமா செய்யறாங்க அப்படின்னு பேசின அந்த ஒரே ஒரு வசனம், இது எல்லாமே ஆணாதிக்கத்தோட தலையில உக்கிரமா கொட்டு வைக்குது. கரகரத்த குரல்ல சந்தேக பார்வையோட திரியிற கிராமத்து அடாவடி ஆளோட வீராப்பு அப்படின்னு உருமாறி இருக்காரு சூரி. இன்டர்வெல்க்கு முன்னாடி அவரோட ருத்ர தாண்டவம் அதிர வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். செய்ய எதுவுமே இல்லாம தவிக்கிற மீனாவோட தாயா நடிச்சிருக்கிற சாந்தி கேரக்டர் மனசுல ஆழமா பதியுது. குடும்ப உறுப்பினர்களா நடிச்ச பலர் பரிச்சயப்பட்ட முகம் இல்லைனாலும் நடிச்சதே தெரியாதது மாதிரி வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சேவலையும் சில சீன்ஸ்ல நடிக்க வச்சது ரொம்ப பிரமிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பின்னணி இசை இல்லை அப்படின்னு பக்கத்துல யாராவது சொன்னாதான் தெரியுது, அந்த அளவுக்கு யதார்த்த ஒரு மியூசிக்கை பின்னி எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு சின்ன பயணத்துக்குள்ள எல்லாரோட எண்ண ஓட்டத்தையும் நகர்ந்துகிட்டே பதிவு பண்ணி அசத்திருக்காரு ஒளிப்பதிவாளரான பி சக்திவேல். கண்ணில் விழுந்த பூச்சி நம்மளோட கண்ணையே உறுத்துது. பிடிவாதமா இருக்கிற நபரை மதுரை வட்டார வழக்குல கொட்டுக்காளி அப்படின்னு கூப்பிடுறது வழக்கமா. ஸோ இந்த படத்துல யாரு கொட்டுக்காளி அப்படின்றதுக்கான ஆன்சரை நம்மளே முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க கொட்டுக்காளி பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸ்கிரிப்ட் நிலா. மிட் நைட்ல ஹீரோயினோட ரூம் கதவை தட்டுவாங்க. கேரளாவை மட்டும் இல்லை, இந்திய சினிமாவையே உலுக்கியிருக்கு மலையாள சினிமா உலகில் பெண்களுக்கு எதிராக நடக்கிற பாலியல் அட்ராசிட்டி பற்றி ஹேமா கமிஷன் அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் என்ன இருக்கு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுற விமர்சகர்கள், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கேரள சினிமா உலகத்தை சேர்ந்த ஒரு பிரபல நடிகை நள்ளிரவில் கார்ல கடத்தப்பட்டு பாலியல் சித்திரவதைக்கு ஆளான விவகாரத்தை யாருமே மறந்திருக்க முடியாது. அந்த வழக்கோட நீட்சியா பிரபல ஹீரோ திலீப் கைதாகி கொஞ்சம் வாரம் சிறையிலும் இருந்தார். அந்த வழக்கு பெரிய பரபரப்பா போயிட்டு இருந்த சமயத்துல பல கேரள நடிகைகள் ஒன்று சேர்ந்து ஒரே தளத்தின் கீழே செயல்பட துவங்கினாங்க. மலையாள சினிமா உலகத்துல நடிகர் மாதிரியான பெண்கள் மேல பாலியல் வன்ம பாய்ச்சல்கள் அதிகமாயிருக்கு. ஒரு கமிட்டி அமைச்சு இதை முழுமையா விசாரிச்சு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி முதல்வரை சந்திச்சு கோரிக்கை வச்சாங்க. இதோட அடிப்படையில ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில 2019வது வருஷத்துல ஒரு கமிட்டி அமைச்சாங்க. கிட்டத்தட்ட 60 பெண்கள் கிட்ட ரொம்ப ஆழமாவும் இன்னும் பல பெண்கள் கிட்ட விரிவாகவும் வாக்குமூலம் வாங்கி விசாரணை நடத்தி அறிக்கையை தயார் பண்ணியிருந்தாங்க அந்த கமிட்டி.
சில நடிகைகள் எப்படி தங்களை மலையாள முன்னணி ஹீரோஸ் சிலர் தங்களோட போக்கு போலவும் காம இச்சைக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு விளக்கியிருக்காங்க. பெரிய ஹீரோயின் ஆகணும் அப்படிங்கிற ஆசையில மலையாள சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள கால் வைக்கிற யங் கேர்ள்ஸ் எப்படியெல்லாம் பாலியல் பாய்ச்சலுக்கு ஆளாக.